சூரரை படம் எடுத்தவன் தான் சுதா கொங்கோரா. இப்போ வந்து திரும்ப வந்து புறநானூறுன்னு சொல்லிட்டு சூர்யா வைத்து படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இப்போ நடுவில் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அந்த படத்தை. ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ வேறு ஹீரோ வந்து அந்த படத்தில் நடிக்கலான்னு இருக்காங்க. அந்த ஹீரோ வந்து சிவகார்த்திகேயன். அதாவது சிவகார்த்திகேயன் படம் வந்து 25வது படமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணியிருக்காரு. இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண வந்து எஸ்கே ப்ரொடக்ஷனும் அதுக்கப்புறமா வந்து இன்னொரு கார்பரேட் கம்பெனியும் ப்ரொடியூஸ் பண்ணலான்னு இருக்கிறாங்க. இந்த படத்துக்கு வில்லனாக ஒரு டேரக்டர் நடிக்க வைக்கலான்னு இருக்காங்க. அந்த டேரக்டர் இவர் தாங்க, லோகேஷ் கனகராஜ் தான். இவர் தான் வந்து வில்லனாக வந்து சிவகார்த்திகேயன் படத்தில் நடிக்க வைக்கலான்னு இருக்காங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா, கூலி படம் ரஜினியை வச்சு எடுத்துகிட்ருக்காரு. அந்த கூலி படத்தை முடித்த உடனே நான் வந்து நடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி நடிப்பாரா எப்படின்னு தெரில அது. ஆனால் இப்போதைக்கு நடிக்கலான்னு இருக்கார் அவர். சிவகார்த்திகேயனுக்கு வில்லனாக புதிய காம்பினேஷனு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.